Namma Samugam சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூடவே வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆளுங்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது சென்னையிலிருந்து பிரியங்காங்கிற ஒரு சகோதரி தன்னுடைய இணையதளத்தில் இந்த செய்தியை போட்டிருக்காங்க. நான் தினமும் பஸ்ஸில் தான் வேலைக்கு போயிட்டு இருப்பேன். அந்த டைமில் ஒரு முதியவருக்கு நான் இடம் கொடுத்ததால என் வாழ்க்கையில சந்திக்காத மிகப்பெரிய கஷ்டத்தை சந்திச்சிட்டேன்னு சொல்லி இந்த செய்தியை போட்டிருக்காங்க. சரி வாங்க, அவங்க அப்படி என்னதான் சொல்றாங்கன்னு பார்க்கலாம். என்னுடைய பெயர் பிரியங்கா. நான் சென்னையில் வேளச்சேரியிலிருந்து OMRல இருக்கிற ஒரு பிரபலமான ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நான் தினமும் பஸ்ஸில் தான் வேலைக்கு போயிட்டு வருவேன். அந்த டைமில் வழக்கமாக ஒரு நாள் பஸ்ஸில் வேலைக்கு போகும்பொழுது பஸ்ஸில் பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. அந்த டைமில் ஒரு 70 வயது மதிக்கத்தக்க ஒரு பெரியவர் வந்து என் மேலே மோதிட்டாரு. மோதிட்டு பவ்யமாக என்கிட்ட மன்னிப்பு கேட்டார். பரவாயில்ல தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு நான் லேடிஸ் சீட்டு காலியாக இருக்குன்னு சொல்லி அந்த லேடிஸ் சீட்டில் உட்காந்தேன். அப்போ எனக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த லேடிஸ் சீட்டும் காலியாக தான் இருந்துச்சு. நான் யாராவது உட்காரவான்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன், யாரும் உட்காரல. ஏன்னா லேடிஸ்லாம் அந்த பஸ்ஸில் யாருமே கிடையாது, எல்லா லேடிஸும் உட்காந்துட்டாங்க. ஜென்ஸ் சீட்டுலாம் ஃபுல்லாக ஆன உடனே ஜென்ஸ் தான் ஒரு 5-6 பேர் நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ இந்த தாத்தாவும் ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே வந்தாரு. அந்த தாத்தாவை பார்க்க எனக்கு பாவமா இருந்துச்சு. தாத்தா ஏன் நின்றுட்டே வரீங்க, வாங்க அந்த சீட்டு காலியாக தான் இருக்கு, வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லி அவரை அழைத்து உட்கார வச்சேன். அப்போ அந்த தாத்தா சொன்னாரு, ரொம்ப தேங்க்ஸ்மா, எனக்கு கால் வலி, ரொம்ப நேரமா நின்றுட்டு தான் வந்தேன், லேடிஸ் பக்கத்தில் உட்காந்து தப்பாயிருமேன்னு சொல்லி தான் நான் அப்படி நின்றுட்டு வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே, பரவாயில்ல தாத்தா, அதுல என்ன இருக்கு, நீங்க தாத்தா மாதிரி உட்காருங்கன்னு சொல்லி என் பக்கத்தில் உட்கார வச்சுட்டேன். அந்த டைம்ல எனக்கு முன் சீட்டில் இருக்கிற ஒரு மேடம் என்ன சொன்னாங்கன்னா, ஏன் மேடம் சும்மா இருக்க மாட்டீங்களா, ஏன் ஜென்ஸை வந்து லேடிஸ் பக்கத்தில் உட்கார வைக்கிறீங்க, நீங்க ஒரு ஆள் இப்படி உட்கார வச்சீங்கன்னா அப்புறம் எல்லாம் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு லேடிஸ் பக்கத்தில் உட்கார ஆரம்பிச்சிருவாங்க, இங்க பெண்கள் மட்டும்தான் உட்காரணும்னு சொல்லி கொட்டை எழுத்துல மகளிர் மட்டும் எழுதி வச்சிருக்காங்கல்ல, அப்புறம் ஏன் அவரை உட்கார வைக்கிறீங்க? 33% பெண்களுக்கு இடஒதுக்கீடுன்னு சொல்லி அரசாங்கம் நம்மளை ஏமாத்துது. ஆனா நமக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆதாரம் இந்த பஸ்ல பெண்கள் சீட்டு தனியா இருக்கிறது தான். அதை கூட விட்டு கொடுக்கணுமா? நாமளும் எத்தனை நாள் கால் கடுக்கு நின்றுட்டு வந்திருக்கோம். அப்பெல்லாம் இவங்க யாரா ஜென்ஸ் ஏன் இடம் கொடுத்துருக்காங்களா, நீங்க ஏன் இடம் தந்தீங்கன்னு சொல்லி அந்த மேடம் என்கிட்ட சண்டைக்கு வந்துட்டாங்க. எனக்கு செம்ம கடுப்பாயிடுச்சு. மேடம் கொஞ்சம் நிறுத்துங்க, நான் டெய்லி இந்த ரூட்ல இந்த பஸ்ல தான் போயிட்டு இருக்கேன், இந்த தாத்தாவை டெய்லியும் பார்த்துக்கிட்டு தான் வரேன். நான் ஒன்றும் திடகாத்திரமான ஆம்பளைக்கு உட்கார சொல்லி இடம் கொடுக்கலையே, வயசானவர் நின்றுட்டு வராரு சொல்லி பக்கத்துல உட்கார வச்சேன். இதுல லேடிஸ் சீட் என்ன இருக்கு, ஜென்ஸ் சீட் என்ன இருக்கு? இது ஒரு சாதாரண விஷயம். சீட்டு பக்கத்துல காலியா இருந்துச்சு, அதனால வயசானவர் நிக்கிறாரு முடியாம நிக்கிறாரு சொல்லி உட்கார வச்சேன். இதுல என்ன தப்பு இருக்கு? ஒரு வயசான தாத்தா எவ்வளவு நேரம் நின்றுட்டு வருவாரு? நியாயமா பார்த்தா நாம தான் எழுந்து அவருக்கு இடம் தரணும். அதை விட்டுட்டு சீட்டு காலியா இருந்தாலும் பரவாயில்ல, வயசானவர் நின்றுட்டு வந்தாலும் வரட்டும்னு சொல்லி என்னால இருக்க முடியாது. உங்களுக்கு என்ன, உங்க பக்கத்துல உட்கார சொன்னேன், என் பக்கத்துல தானே உட்கார சொன்னேன், இதுல உங்களுக்கு என்ன வந்திருக்கு? இந்த சின்ன விஷயத்துக்கு போயிட்டு 33% அரசாங்கம் ஏமாத்திருச்சு அப்படின்னு சொல்லி பார்லிமெண்ட் வரையும் பேசிட்டு போறீங்க. உங்க வேலை என்னவோ அதை பாருங்க, இது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம்னு சொல்லி அந்த மேடம் ஒரு போடு போட்ட உடனே அங்க இருக்கிறவங்கலாம் என்ன ஒரு மாதிரி பார்த்தாங்க. நான் இப்படி பேசுறதை கேட்டு அந்த தாத்தா சொன்னாரு, கண்ணுங்களா எனக்காக சண்டை போட்டுக்காதீங்கம்மா, நான் அடுத்த ஸ்டாப்ல இறங்கிடுவேன். நான் வந்து ஒரு எக்ஸ் மிலிட்டரி மேனுமா, இந்திய ராணுவத்துக்காக உழைச்சி நாட்டு எல்லையில எத்தனையோ நாட்கள் வெயிலிலையும் குளிரிலும் மழையிலும் நின்று காய்ச்சி போன உடம்பு இது. நம்ம நாட்டை காப்பாத்துறதுக்காக எல்லையில மணிக்கணக்காக நின்றுட்டு இருப்போம். நிக்கிறதால எனக்கு எந்த பிரச்சனையும் வராதுமா.
நீ உட்கார சொன்ன உடனே உன் பேச்சுக்கு மரியாதை கொடுத்து நம்ம பேத்தி போல சொல்றாங்கன்னு சொல்லி உன் பேச்சுக்கு மரியாதை கொடுத்து உட்காந்தேன். அது இவ்வளவு பெரிய பிரச்சனை உண்டு பண்ணு தெரியலம்மா. இந்த பஸ் கூட்டம் அதிகமா இருந்துச்சு, நான் அடுத்த பஸ்ல வெயிட் பண்ணி வந்திருக்கலாம். ஆனா டைம் ஆயிடுச்சுமா. ஏன்னா பக்கத்துல இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல்ல விளையாட்டு போட்டி நடத்துறாங்க. அந்த மாணவர்களுக்கு சொற்பொழிவு ஆற்றணும்னு சொல்லி எக்ஸ் சர்வீஸ் மேன்ங்கிற முறையில என்ன அந்த தலைமை ஆசிரியர் கூப்பிட்டு இருந்தாரு. அதுக்கு மரியாதை செலுத்தி தான் நான் அந்த ஸ்கூலுக்கு அந்த பசங்களுக்கு அறிவுரை சொல்றதுக்கு போயிட்டு இருக்கேன். என்னால நீங்க சண்டை போட்டுக்க வேணாமா, நீங்க பார்த்து ஆபீஸ் போங்கன்னு சொல்லி அந்த வயசான பெரியவர் தள்ளாடி தள்ளாடி கீழே இறங்கி அவர் ஸ்கூலுக்கு போனாரு. போகும்போது அந்த வயதான பெரியவர் என்னை பார்த்து, சாரிம்மா என்னால உனக்கு சங்கடமா போயிடுச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன அறியாமே என் கண்ணுல கண்ணு தண்ணி வந்துருச்சு. நான் மறுபடியும் அந்த மேடம்கிட்ட பேசினேன். சாரி மேடம், நான் கோவமா பேசணும்னு சொல்லி தப்பா எடுத்துக்காதீங்க. இப்ப என்னாச்சு பாத்தீங்களா, அந்த பெரியவர் ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேன், ஒரு முன்னாள் மிலிட்டரி மேன். அவருக்கு இல்லாத உரிமையா மேடம் இந்த நாட்டில் நமக்கு இருக்கு. நியாயமா பார்த்தா கடவுளை போல உள்ள இவங்களை நாம் தான் முதலில் கையெடுத்து கும்பிடணும் என்று அந்த சொல்லும் பொழுது அந்த பெண்மணியும் கண் கலங்கி விட்டார். சாதாரணமா நம்ம பஸ்ல டிராவல் பண்ணும் பொழுது எத்தனையோ வயசானவங்க நின்றுகிட்டு வருவாங்க, நம்ம உட்காந்துட்டு வருவோம். கண்டிப்பா அவங்க வாழ்க்கையில சாதிச்ச ஒருத்தங்களா தான் இருப்பாங்க. அதனால அந்த பெரியவங்களுக்கு நம்ம வழி விட்டு அவங்கள உட்கார வைக்கணும்னு சொல்லி இந்த தோழி அவர்கள் தன்னுடைய இணையதளத்துல இந்த செய்தியை போட்டிருக்காங்க. இந்த செய்தியை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூட வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கங்க. அதில் ஆளுங்கிற பெல்லை மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போகிற செய்திகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு தவறாமல் வந்து சேரும். மீண்டும் ஒரு உண்மை தகவலோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். மனதை நெகிழ வைக்கக்கூடிய சுவாரஸ்யமான செய்திகளை தினம் தினம் தெரிந்து கொள்ள namma Samugam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.